கோவை அருகே மாதம்பட்டி தொண்டாமுத்தூர் ரோடில் நொய்யல் ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த வேட்டைக்கார சுவாமி கோவில் உள்ளது. கோவில் ஆகம விதிப்படி புதியதாக கற்கோவில் அமைத்து 3 நிலை கோபுரங்களுடன் கூடிய கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம், விநாயகர், கன்னிமார் சுவாமிகளுக்கு சன்னிதானங்கள் அமைத்து வர்ணம் தீட்டப்பட்டு பணிகள் முடிவடைந்தன. அதனைத் தொடர்ந்து கோவில் கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. விழாவில் கடந்த 31ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, புனித நீர் வழிபாடு, வாஸ்து சாந்தி, மகா ஹோமம், மூலவர் யந்திர பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் நடைபெற்றது. தொடர்ந்து மறுநாள் காலை 8 மணிக்கு மகாகணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், மகா சங்கல்பம், காப்பு அணிவித்தல், காலை 11 மணிக்கு மேல் நொய்யல் ஆற்றங்கரையிலிருந்து மலைவாழ் மக்கள் வாத்திய இசையுடன் தீர்த்த குடம் முளைப்பாரி கோவிலுக்கு எடுத்து வருதலும், பின்னர் நேற்று முன்தினம் காலை 8 மணிக்கு இரண்டாம் கால வேள்வியும், மாலை மூன்றாம் கால வேள்வியும், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதனையடுத்து நேற்று காலை 6 மணிக்கு நான்காம் கால வேள்வி, நாடி சந்தானம், கலச புறப்பாடு நடத்தப்பட்டு ஓதிமலை ஆதீனம் சிவநேச அடிகளார் கும்பாபிஷேக விழாவினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து 11 மணிக்கு மகா அபிஷேகம், அலங்கார பூஜை, தச தரிசனம், தச தானம் நடத்தப்பட்டு அன்னதானம் நடைபெற்றது. வேள்விகளை திருமுறை ஆகம வித்தகர் ராஜேந்திர சிவம் தலைமையிலான குழுவினர் செய்திருந்தனர். இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தாளியூர் பேரூராட்சி தலைவர் என்ஜினியர் தண்டபாணி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள், கோவில் உபயதாரர்கள், அனைத்து ஊரைச் சேர்ந்த அரசகுல ஆண் மற்றும் பெண்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வேட்டைக்கார சுவாமியை தரிசித்து அருள் பெற்றனர்.